அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து புதினா மசாலா பராட்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைனா டின்னர் எப்போ வேணாலும் செய்யலாம். இந்த ரெசிபி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து வெறும் தயிர் வச்சும் இதில் சாப்பிட்லாம், சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் வந்து அரை ஸ்பூன் அளவு ஓமம் வந்து கையால் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட நாம் வந்து ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் வந்து கொஞ்சமாக ரஃப்லியாக சாப் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது கையால் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு கையாலேயே கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நாம் வந்து சப்பாத்தி மாவு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக வந்து நாம் வந்து சப்பாத்தி மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகள் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் நல்லா வந்து இது வந்து ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆகணும். இந்த ஸ்டேஜில் வர வரைக்கும் நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கையாலேயே க்ரஷ் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பவுலில் நாம் வந்து அதில் ஸ்டஃப் பண்ணுற மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா நான் வந்து கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, இதுக்கு அரை ஸ்பூன் அளவு நான் வந்து தனியாத்தூள், கால் ஸ்பூன் அளவு சாட் மசாலா. நீங்கள் ஆம்ச்சூர் பொடி, ட்ரை மேங்கோ பவுடர் இருக்கும் இல்லையா, அதுவும் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக வச்சுருங்க. இப்போ வந்து நான் வந்து இந்த சப்பாத்தி மாவில் ஒரு டோ எடுத்திருக்கேன், இதில் ஒரு போர்ஷன் எடுத்திருக்கேன். இப்போ இது ரோல் பண்ணி தேய்ச்சிக்கலாம். நாம் சப்பாத்தி செய்கிற மாதிரியே நாம் வந்து ரோல் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுக்கு மேலே நான் வந்து நெய் தடவிக்கிறேன். இது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். கொஞ்சமாக நெய் நெய் தடவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இந்த மசாலா பொருட்கள் இருக்கு இல்லையா, அது வந்து மேலே இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. பாருங்கள், மேலே இந்த மாதிரி நல்லா இந்த நெய்யில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இந்த புதினா வந்து நம்ம க்ரஷ் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த புதினா வந்து இதில் மேலே போட்டுக்கலாம். அதுவும் இப்போ இது வந்து நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் செய்கிறேன். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நீங்கள் வந்து மூடிடுங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இது வந்து மறுபடியும் தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இதுக்கு மேலே ட்ரை ஃப்ளார் கொஞ்சமாக மேலே டஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இது மறுபடியும் நாம் வந்து ரோல் பண்ணி தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், ஸ்கொயர் ஷேப்பில் வரும். இப்போ வந்து ஒரு தவா வந்து சூடு பண்ண வச்சுருங்க. இப்போ இதில் நாம் வந்து அந்த சப்பாத்தி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நாம் எப்படி சப்பாத்தி செய்கிறோமோ, பராட்டா எப்படி செய்வோமோ அதே மாதிரி நாம் வந்து செஞ்சுக்கலாம். மேலே ஆயிலும் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ஆயில் வேணாம், நெய் வேணும்னாலும் நீங்கள் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். கலர் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ சூப்பரான கலர் வந்திருக்கு இல்லையா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் நல்லா சூடாக இருக்கும்போதே இது நீங்கள் தயிரில் தயிர் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக நீங்கள் எந்த குழம்பும் தேவையில்லை. இது அப்படியே நீங்கள் தயிரோடு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.